கால பெருங்குடி மக்களை, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, இந்தியா கூட்டணியினுடைய சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை selvaganapathy ஆகிய என்னை உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களிடத்துல உங்கள் இல்லங்களெல்லாம் தேடி உள்ளங்களை நாடி வருகின்றிருக்கிறேன். நண்பர்களா, ஏப்ரல் 19 நடைபெறுகிற தேர்தல் டெல்லியிலே யார் ஆள வேண்டும், இந்தியாவை யார் ஆள வேண்டும், பிரதமராக யார் பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்காக நடக்கிற தேர்தல். 10 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மோடி பிரதமராக இருந்தார். இவர் இருந்த காலத்தில் நடந்த அக்கிரமங்களை தயவு செய்து அசை போட்டு பாருங்கள். மொத்தமும் வேஷமாக இன்றைக்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கிறேன்னு ஐயா மோடி சொன்னார். அவருக்கு ஆதரவா இருந்தவர் தான் அதிமுக பழனிசாமி. அவர் கூட கூட்டணியா இருந்தவர் தான், நேத்து வரல இருந்தவர் தான் பழனிசாமி. இன்னைக்கும் அவரோட கூட்டு சேர்ந்திருக்கிறவர் தான் ஐயா ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி. 2 கோடி இளைஞர்களுக்கு வருட வருடம் வேலை கொடுக்கிறேன்னாரு. உங்களை எல்லாம் நான் பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன். உங்க பஞ்சாயத்துல யாராவது 10 வருஷத்துல ஒருத்தர் மத்திய சர்க்கார் வேலைக்கு போயிருக்கிறாங்களான்னு மட்டும் தயவு செய்து சொல்லுங்க. ஒரு பையனுக்கு வேலை கிடைக்கல. நம்ம பையனுக்கு ஏமாத்தி ஓட்டை வாங்கிட்டு போனாங்க. கேஷ் விலை தலைவர் கலைஞர் இருந்தார், 400 ரூபாய்க்கு இருந்தது. அப்ப மோடி காலத்துல இன்னைக்கு 1200 ரூபாய் ஆயிடுச்சு. பெட்ரோல் விலை 52 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 104 ரூபாய் ஆயிப்போச்சு. டீசல் விலை 94 ஆயிப்போச்சு. அரிசி கூட சிப்ப 500 ரூபாய் விலையேறி போச்சு. பவுன் ஆகாசத்துக்கு நிக்குது, 50,000 ரூபாய் தாண்டி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு. மோடி செஞ்ச ஒன்னையும் செய்யல. என் தலைவன் ஓட்டு கேட்டு வந்தார் உங்ககிட்ட. நம்ம அவர் நம்ம பகுதியில் இருந்து அவருக்கு ஓட்டு போடல, அவங்களுக்கு தான் போட்டோம். ஆனா ஏதாவது குறை வச்சாரா? இன்னைக்கும் என் சகோதரி, நீங்க எல்லாம் பெண்கள் வந்திருக்கிறீங்க, உங்க வேலையை நாங்க செய்ய முடியுமா? உங்களை பத்தி நினைச்சு பார்த்த முதலமைச்சர் யாராவது இதுவரையில இருந்திருக்கிறாங்களா? நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம வீட்டு தாய்மார், காலமெல்லாம் அந்த கழுத்தை கொடுத்து தாலி கட்டின ஒரே பாவத்துக்காக காலையிலிருந்து ராத்திரி வரலும் மாடா ஓடா தேஞ்சு உழைக்கிறாளே, அந்த வேலையை நாங்க செய்ய முடியுமா? சுரேஷ் செய்வாரா? இங்க இருக்கிற ஆம்பளைங்க செய்வாங்களா? காலையில எந்திரிச்சு வாச கூட்டி தண்ணி தெளிச்சு கோலத்தை போட்டு புட்டை சுட்டு பிள்ளைகளை எழுப்பி குளிப்பாட்டி சிங்காரிச்சு சீவி பொட்டை வச்சு அது பள்ளியோட அனுப்புறவரெல்லாம் அதுங்களுக்கு சோத்தை போட்டு எதையாவது பண்ணி ஆம்படையானுக்கும் சோத்தை ஆக்கி வச்சு அவங்களுக்கும் எல்லா பணிவிடையும் செஞ்சு விட்டு இத்தனையும் போய் அக்கடான்னு கொஞ்சம் நீஸ் தண்ணி குடிக்கலான்னு போயில தத்திருண்டு வர்றேன்னு கத்தும். அதையும் பார்த்து முடிச்சுட்டு நாங்க போட்ட துணி நாத்தம் முடிச்சது எல்லாத்தையும் எடுத்து துவைச்சு வச்சுவிட்டு சோத்தை தின்னுபிட்டு அந்த தட்டை கூட கழுவ மாட்டோம். அதை புளியையும் நாரையும் வச்சு தேய் வரக்கு வரக்குன்னு தேய்ச்சி இதெல்லாம் நாங்க செய்வோமா? காலமெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, சம்பளம் வாங்குறியா? ஆகினாலதான் பார்த்தாரு, இந்த சகோதரிகள் இல்லத்தை பராமரிக்கிறவர்கள். ஒரு பெண் குடும்பத்திலே நன்றாக இருந்தால் அந்த குடும்பம் விலகும், குடும்பம் நன்றாக இருந்தால் நாடு நன்றாக இருக்கும். அவள் யாரிடத்திலும் கையை நீட்டக் கூடாதுன்னு உரிமை தொகையாக மாதம் மாதம் 1000 ரூபாயை தடுக்கிறாரே தளபதி. சொன்னதை செஞ்சா கிடைக்காதவங்களுக்கு கூட விண்ணப்பம் செய்து வைங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த கிடைக்காதவங்களும் ஸ்கூட்டினி பண்ணி பண்ணி கொடுக்குறேன், வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கார். நம்ம வீட்டு பிள்ளை +2 படிச்சு முடிச்ச உடனே ஸ்கூல் முடிச்ச உடனே தாட்டி விட்டுறலாண்டாங்கிற ஆடு மாடு மாதிரி அது படிக்க வைக்கிறது இல்ல. நம்ம சகோதரியுடைய பிள்ளை படிக்கணும், படிச்சா தான் அவங்க பெரிய ஆளாக முடியும். படிச்சு பெரிய ஆளானது தான் இன்னைக்கு நம்ம கலெக்டரே பொன்மணி. இப்ப நம்மளெல்லாம் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க ஒரு பெண்ணு தான் ஆட்சித்தலைவர், கூடுதல் ஆட்சித்தலைவர் அவங்களும் பெண்ணு தான், மேனகான்னு. இன்னொரு அம்மா வளர்ச்சிக்கு இருக்காங்க, அவங்களும் IAS பெண் தான், சப் கலெக்டர் பெண் தான், DSP பெண்ணு தான், IG Vijayakumari அம்மா காவல்துறை சேலம் கமிஷனர் அதுவும் பெண்ணு தான். இவங்கெல்லாம் படிச்ச காரணத்தினாலதான் அவங்க இந்த உயர் பதவிக்கு வந்தாங்க. ஆக பெண் ஆள பிறந்தவள்னு சொல்லி அவ படிக்கணும்னு இன்னைக்கும் மாசம் 1000 ரூபாய் படிப்பு தொகையை கொடுக்குறாரு. நம்ம பையன் பள்ளியோட போறான், 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரல அவன் பட்னியா போறானா? பொம்பளம்மா அவங்க வந்து வயல் வேலைக்கு போயிட்டாங்களா, எங்க போனாங்க, இல்ல கல்யாணம் காட்சி சாவுக்கு போயிட்டாங்களா, அந்த பிள்ளை சாப்பிட்டுதா இல்லையான்னு தெரியாது. அது முறையா சத்தா அந்த வயசுல உணவு சாப்பிடணும்னு சொல்லி தானே இன்னைக்கு காலை சிற்றுண்டி கொடுக்குறாரு. நானும் இந்த தம்பி போனோம்னா பஸ்ல ஏறோம்னா சட்டை பிடிச்சி டிக்கெட் வாங்குமா. ஆனா புண்ணியவதிங்க உங்களுக்கு எல்லாம் எல்லாம் கட்டணம் இல்லாத பஸ்ஸை கொடுத்திருக்கிறாரு. நினைச்சு பாருங்க, அது ஆட்சியா இல்ல இது ஆட்சியா? உழவருடைய அத்தனை இதையும் தள்ளுபடி பண்ணிட்டாரு. நீங்க வாங்கின 5 பவுனு கீழே இருக்கிறவங்க 7 தானே வச்சிருக்கிறாங்க கடை, தள்ளுபடி பண்ணிட்டாரு. நம்மை காக்கும் 48 திட்டம். இன்னைக்கு அவ்வளவு திட்டங்கள் இந்திய நாட்டுல எந்த மாநிலத்திலும் இல்லை. பெண்களை அப்படி போற்றுகிற திட்டங்கள். சுய உதவி குழுக்கள் அதிகம் உயிர்ப்பித்து செத்தே போச்சு. அந்த சுய உதவி குழுக்களை 10 வருஷம் இல்லாம இருந்தது. இப்ப பணத்தை கொடுத்து அவங்களெல்லாம் ஆரம்பிக்க சொல்லி மறுபடியும் அவங்க சொந்த காலில் நிக்கணும்னு தானே பண்ணியிருக்காரு.
ஆக இத்தனையும் செய்திருக்கிற இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு எதை அவங்க செஞ்சிருக்காங்க? புயல் வந்தது, வெள்ளம் வந்தது. போன டிசம்பர் மாதம் தாய் கேளுங்க, 8 மாவட்டத்துல ஒரே நாள்ல 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது. நம்ம ஊர்ல வயல்ல என்ன சொல்லுவோம், நைட்டு என்னடா தம்பி மழை பெஞ்சுதா அப்படின்னா உரலக்கல்ல போய் பார்ப்போம் எவ்வளவு தண்ணி உரல்ல ஊத்தி இருக்குதுன்னு. அட நம்பி போச்சுடா உரல மழை பெஞ்சு இருக்குதும்மா. அட கடை போயிருக்கிறான்னா பாடுறா காட்டுல கடை போயிருக்கா நெல்லை விதைக்கலாமா அப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரே நாள்ல 30 இன்ச்சு மழை பெஞ்சு கொட்டோ கொட்டுன்னு கொட்டி அந்த ஊரே மூழ்கி போச்சு. ஊருன்னா 8 மாவட்டம், கால்வாசி தமிழ்நாடு மூழ்கி போச்சு. 35 லட்சம் குடும்பங்கள் நாசமாயி போச்சு. 35,000 கோடி நஷ்டமாயி போச்சு. பிரதமர் ஒரு பைசா கொடுத்தாரா? ஆனா தமிழ்நாட்டில இருந்து மட்டும் வரி பணம் 7 லட்சம் கோடி கொடுக்குறோம். அந்த 7 லட்சம் கோடியில் நமக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க தெரியுமா? 26 பைசா கொடுக்குறாங்க ஒரு ரூபாய்க்கு. 1,50,000 கோடி தான் கொடுத்தாங்க. கோடிக்கு எத்தனை சைபர் நமக்கு தெரியாது. அதுல 7 லட்சம் கோடி நம்ம 5 வருஷமா கட்டி இருக்கிற மாதிரியா. இவங்க போட்டது சாப்பாட்டுல இருந்து ஜிஎஸ்டி வரியை போட்டு பணம் எரிக்கிறதுக்கு கூட ஜிஎஸ்டி வரி. நம்ம பணம்லாம் அங்க கொடுக்குறோம். ஆனா அது திருப்பி கொடுக்கணும், கொடுக்கறது இல்ல. 22,000 கோடி கொடுக்கணும். அங்க ஒரு அம்மா, அதிமுக அம்மா என்ன போடு போடுன்னு போட்டுச்சு. ஏதாயின்னு சண்டைக்கே நிக்குது. என்னன்னு 1000 ரூபா கொடுத்தோமே வாங்கிட்டியானா வாங்கிட்டேன்னுச்சு. புள்ள படிக்கிறதா 1000 ரூபா 1000 ரூபா வாங்கிட்டேன்னுச்சு. பையன் போறானா பேரன் பள்ளியோட போறானா காலை சுட்டி பார்த்தேன். பஸ்ல போறிய டிக்கெட் வாங்குறாங்களா இல்லைன்னு முடிச்சு. அப்புறம் ஏமா என்கிட்ட சண்டைக்கு நிக்கிறேன்? அப்படித்தான் நிப்பேன். இந்த டிச்சு சரியா இல்லைங்குது. இந்த டிச்சை எப்படி கட்டுறது? டிச்சை கட்டணும்னா நமக்கு நிதி வேணும். நம்ம கொடுத்த வரி பணத்தை இவங்க பழனிசாமி இருக்கிறாரா அவரும் மோடியும் கொடுக்கணும் திருப்பி. ஒரு ரூபாய்க்கு 26 பைசா, நீ ஒரு ரூபாய் உங்கள்கிட்ட வாங்கிட்டு 26 பைசா திருப்பி கொடுத்தாக்க ஒத்துக்குவீங்களா நீங்க? இப்படி பேசுறாங்களே. இவங்க தான் சொன்னாங்க இந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லிவிட்டாங்க. ராமதாஸ் ஐயா, ஏமாத்து வேலையை பண்ணிவிட்டீங்களாடா, எங்களுக்கு பட்டநாமம் போட்டீங்களாடா. இப்ப அவரு பிச்சுக்கிட்டு மேடி கூட போயிட்டாரு, இவர் தனியா போயிட்டாரு. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன்னு ஏமாத்திக்கிட்டு வர்றாங்க. நாங்க சொல்றதை செய்வோம், செய்யறது தான் சொல்லுவோம். தலைவர் இந்த போட்டு மறுபடியும் மத்திய சர்க்கார்ல நம்ம ஆட்சியே இந்தியா கூட்டணியை அமர்த்திட்டீங்கன்னு சொன்னா இந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். அவரு தேர்தல் அறிக்கை சொன்னதை செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதே போல பெட்ரோல் விலைய 25 பைசா 65 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு. அது கீழே பாத்தீங்கன்னா டீசல் விலையும் குறைக்கிறேன்னு. கேஸ் 1200 ரூபாய் இருக்கு, அதையும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். இதெல்லாம் நடக்கும், சொல்றதை செய்யணும். என்னை பொறுத்தவரை நான் உங்களுக்கு நண்பனா இருக்கிறவன். 40 ஆண்டு காலம் பொதுவாழ்ல இருக்கிறேன். என்னை பத்தி யாரும் எந்த தப்பும் சொன்னதில்லை. வம்பு தும்புக்கு போக மாட்டேன். உங்களுக்கு நண்பனா தான் இருப்பேன், உங்களுக்காக உழைப்பேன். உதயசூரியன் ஓட்டளித்து என்னை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க. நன்றியோட இருப்பேன் உங்களுக்கு, நன்றியோட. நன்றி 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 நன்றி. வணக்கம்.